வணக்கம் தோழர்களே, இன்றைய வீடியோவின் மைய கருத்தை ஒவ்வொரு குடும்பமும் கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டியது அவசியம். வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ரீ மகாதேவரின் அருள் கிடைக்கட்டும். பெற்றோர்கள் நம் வாழ்க்கையின் முதற்கல்வி அளிப்பவர்கள். அவர்கள் அளிக்கும் அன்பும் செய்கிற தியாகமும் தரும் ஆசீர்வாதங்களும் நம் வாழ்வின் அடிப்படை தூண்களாக இருக்கின்றன. அவர்கள் நமக்காக செய்தவற்றை பார்க்கும்போது உண்மையில் அவர்கள் எனும் மூலதனம் அளவிட முடியாதது. ஆனால் அவர்கள் இந்த பூமியை விட்டு மறைந்த பிறகு நாம் அவர்களுடன் என்ன செய்கிறோம்? சிலர் அவர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்து வழிபடுகிறோம். சிலர் அதை வீட்டில் வைக்கக்கூடாது என்று நினைத்து விடுகிறோம். ஆனால் உண்மையான கேள்வி என்னவென்றால், இந்த உலகை விட்டு சென்ற பெற்றோர்களை நாமும் போக அனுமதிக்க வேண்டுமா? இல்லையெனில் அவர்களை நம் வீட்டில் புகைப்படங்களாக வைத்து போற்றிக் கொண்டே இருக்க வேண்டுமா? இது ஆன்மீக ரீதியாக சரியா? இதற்கு உத்தரமாக இந்த நிலைமையைப் பற்றி சிவபெருமான் என்ன கூறுகிறார்? இதனைத்தான் நாம் இன்று விரிவாக புரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த கதையில் சிவபெருமான் தன்னை ஒரு சாதாரண பக்தனாகவே பாவித்து ஒரு மகனாகப் பிறந்து வாழ்க்கையின் மிகப் பெரிய உண்மையை நமக்கு வெளிப்படுத்துகிறார். பழங்காலத்தில் ஆதீஸ்வரன் என்ற இளைஞன் தன் வாழ்க்கையின் முக்கிய தூண்களான பெற்றோரை இழந்துவிட்டான். அந்த இழப்பு அவனை உளமாறும் வாட செய்தது. தன் வீட்டு பூஜை அறையில் பெற்றோரின் புகைப்படங்களை வைத்து அன்றாடம் பூஜை செய்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினான். ஆனால் சில மாதங்கள் கழித்து அவனுடைய வாழ்க்கையில் உணர முடியாத மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின. குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டன. அவனது கனவுகளில் பயங்கரமான பயமுறுத்தும் காட்சிகள் தோன்றின. மனதுக்கு அடங்காத பதற்றம், அமைதியில்லாமை தொடரத் துவங்கியது. ஒருநாள் மனம் நொறுங்கிய அவன் கங்கையின் கரையில் ஒரு பழமையான சிவலிங்கத்திற்குச் சென்று கண்ணீர் சிந்தி விலக முடியாமல் அழைத்தான். ஓ பரமசிவா, என் பெற்றோர்கள் இறப்புக்குப் பின்பு ஏன் எனது வாழ்க்கை குழப்பங்களாலும் துன்பங்களாலும் சூழ்ந்துவிட்டது? நான் எந்த தவறும் செய்யவில்லையே, எதுவும் புரியவில்லையே என கலங்கினான். அந்த கணத்தில் கங்கையின் கரையில் ஒரு மாயமான தெய்வீக ஒளி பரவி அந்த ஒளிக்குள்ளிருந்து சிவபெருமான் திகழ்ந்தார். அவரது உருவம் ஆழ்ந்த அமைதியையும் அளவற்ற கருணையையும் வெளிப்படுத்தியது. ஆதீஸ்வரன் ஆச்சரியத்துடன் தலை குனிந்து நமஸ்காரம் செய்தான். அப்போது சிவபெருமான் மென்மையான சுருதியுடன் கூறினார், மகனே, உன் மனத்தில் உள்ள அன்பும் துயரத்திலும் நீ காட்டும் பக்தியும் உண்மையில் பெருமை வாய்ந்தவை. பெற்றோருக்கான உன் பாசம் நான் அறிகிறேன். ஆனால் ஒரு உண்மையை புரிந்து கொள். அவர்கள் இப்பொழுது உடல் இல்லாத ஆன்மாக்கள். நீ தினமும் அவர்களது படங்களிடம் செய்யும் வழிபாடுகள் அவர்கள் ஆன்மாவை இந்த உலகத்துடன் பிணைத்து விடுகிறது. அது அவர்களுக்கே இல்லாத அமைதியை உண்டாக்குகிறது. நினைவுகள் வேண்டும், அன்பும் இருந்தே ஆக வேண்டும். ஆனால் அந்த பாசம் அவர்களை இந்த மண்ணுலகத்தில் பிடித்து வைக்கக்கூடாது. அவர்கள் சாந்திக்கு செல்ல வேண்டிய ஆன்மாக்கள். நீ செய்ய வேண்டியது அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தல், அவர்களது ஆன்மா சாந்தியடைய வழிவைத்தல். அவர்களை பூமியில் கட்டிப் போடாதே மகனே, அதுதான் உன் வாழ்க்கையிலும் குழப்பங்களை ஏற்படுத்துகிறது.
சிவபெருமானின் வார்த்தைகள் ஆதீஸ்வரன் நெஞ்சை தொட்டன. அவர் தன் தவறை உணரத் தொடங்கினான். பின் சிவபெருமான் மரணத்திற்குப் பிறகு ஆன்மா அமைதி பெற ஐந்து தெய்வீக நெறிமுறைகள் பற்றி கூறினார். ஒன்றாவது, ஆன்மா தனது பயணத்தை தொடர வேண்டும். இறப்பு என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் வாசல். ஆன்மா தனது பிந்தைய பயணத்திற்கு பயணிக்க வேண்டும். நாம் அதை பற்றிக் கொண்டு புகைப்படங்கள், வழிபாடுகள், கண்ணீர், பிணைப்பு ஆகியவற்றால் கட்டி வைத்துவிட்டால் அந்த ஆன்மாவின் முன்னேற்றம் தடைப்படும். அது இடையே நின்று எங்கு செல்வது என தெரியாமல் அலையும். இரண்டாவது, இறந்தவர்களின் படங்களை சரியான இடத்தில் வைக்க வேண்டும். கடவுளைப் போலவே முன்னோர்களும் நம் மனதில் இருக்கலாம். ஆனால் அவர்களின் புகைப்படங்களை கடவுளின் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இது ஆன்மாவின் விடுதலையை தடுத்துவிடும். புகைப்படத்தை வீட்டில் அமைதியான இடத்தில் வைக்கலாம், ஒரு பக்கத்தேக்கத்தில். அங்கு தீபம் ஏற்றவோ பூஜை செய்வோ வேண்டாம். அது நினைவாக இருக்கட்டும், வழிபாடாக அல்ல. மூன்றாவது, ஷ்ராத்தமும் தர்ப்பணமும் ஆன்மீக கடமைகள். மரணத்திற்குப் பின் ஆன்மா சாந்தி பெற ஷ்ராத்தம் மற்றும் தர்ப்பணம் ஆகியவை மிகவும் அவசியமானவை. ஷ்ராத்தம் என்பது பித்ருக்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் புனித நிகழ்வு. தர்ப்பணம் என்பது நீர், உணவு மற்றும் புனித பொருட்களால் ஆன்மாவுக்கு ஆளாகும் தானமாகும். இது ஆன்மாவின் உன்னத பயணத்திற்கு உதவியாக இருக்கும். நான்காவது, நம் பெற்றோர் அல்லது முன்னோர்கள் நமக்காக செய்ததை நினைவுகூர்ந்து அவர்களின் பெயரில் நல்ல காரியங்களைச் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவளியுங்கள், கல்வி உதவிகள் செய்யுங்கள், மரம் நட்டு நீர் தானம் செய்யுங்கள். இந்த நற்காரியங்கள் அவர்களின் கர்ம சுமையை குறைத்து தருணமாக நமக்கும் ஆசீர்வாதமாக மாறும். ஐந்தாவது, உண்மையான அன்பு விடுதலைக்கானது, பிணைப்புக்கானது அல்ல. சிவபெருமான் கூறுகிறார், அன்போடு நினை, ஆனால் பற்றோடு பிடித்துக் கொள்கிறாயானால் அது என் வரத்தை தடை செய்யும். ஆன்மா விடுதலை பெற வேண்டும். நம் கண்ணீரால் அதை கட்டி வைக்கக்கூடாது. நம் ஆழ்ந்த அன்பும் மனதார ஆசீர்வாதங்களும் ஆன்மாவை நிம்மதியாக அடுத்த உலகிற்கு பயணிக்க அனுமதிக்க வேண்டும். அதுவே உண்மையான பக்தி. அன்பும் பற்றும் இரண்டு வெவ்வேறு சக்திகள். அன்பு என்பது ஆன்மாவை விடுவிக்கும், அது சாந்திக்கும் வழிவகுக்கும். பற்று என்பது ஆன்மாவை பூமியில் சிக்க வைக்கும், அது சங்கடங்களுக்கும் சுழற்சிக்கும் காரணமாகிறது. சிவபெருமானின் வார்த்தைகள் ஆதீஸ்வரன் உள்ளத்தை உருக்கின. அவன் உணர்ந்தான், தன் நியதிக்குள் வந்தவர்களை விடுபடவிடாமல் பற்று வைத்திருக்கிறதே தவறான பாசம் என்பதை. உடனே அவன் தனது பெற்றோரின் புகைப்படத்தை பூஜை அறையிலிருந்து எடுத்து ஒரு அமைதியான மதிப்புமிக்க இடத்தில் வைத்து அவர்களுக்காக சாந்தி பிரார்த்தனைகள் செய்தான். ஷ்ராத்தம், பித்ருதானம், அன்னதானம் ஆகியவற்றை செய்து அவர்களின் ஆன்மா பித்ருலோகத்துக்கு சாந்தியுடன் செல்ல வேண்டுமென்று முழு மனதுடன் வேண்டினான். அதன் பின்னர் ஆதீஸ்வரன் வாழ்க்கையில் ஒரு மெல்லிய மாற்றம் நிகழ்ந்தது. வீட்டிலிருந்த சண்டைகள் குறைந்தன, கனவுகள் அமைதியானவையாக மாறின, மனநிலை நிலைத்தது.
சாந்தியும் ஒளியும் அவன் இல்லத்தில் மீண்டும் வாசம் செய்யத் தொடங்கின. அவனது உணர்வு பூர்வமான பாசம் அறிவுடன் கூடிய ஆன்மீக புரிதலாக மாறியபோதுதான் வாழ்க்கையின் உண்மையான சமநிலை அவனுக்கு கிடைத்தது. இறுதியாக, நாம் பெற்றோரை ஒருபோதும் மறக்க வேண்டியதில்லை. அவர்களுடைய நினைவுகள் எப்போதும் நம் இதயத்தில் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஆன்மா இந்த மண்ணுலக பிணைப்புகளிலிருந்து விடுபட்டு சாந்திக்கான பயணத்தை தொடர வேண்டியதுதான் உண்மை. நம் வீட்டு பூஜை அறை, அதாவது கடவுளின் வாசஸ்தலம் என்பது சக்தியும் சுத்ததையும் மையமாகக் கொண்ட இடம். அங்கு இருப்பது இறையருள், ஆன்மீக சக்தி. அந்த இடத்தை தூய்மையாகவும் தெய்வீக சக்திக்கே அர்ப்பணித்த இடமாகவும் வைத்திருக்க வேண்டியது நம் கடமை. நம் பெற்றோரின் ஆத்மாக்களுக்கு உண்மையான அஞ்சலி என்பது அவர்கள் வாழ்ந்ததைப் போல் நல்ல செயல்கள் செய்வது, தானங்கள் செய்யும் வழியாக அவர்களின் நினைவுகளை கௌரவிப்பதுதான். நம் ஒவ்வொரு நல்ல செயலும், அவர்களுக்காக நாம் ஏற்றும் ஒவ்வொரு தானமும் அவர்களின் ஆன்மாவிற்கு ஒளியாகவும் சாந்தியாகவும் அமையும். காதல் விடுதலை தரும், பற்று சிறைப்படுத்தும், உண்மையான அன்பு விடுவிக்கும். ஆனால் உரிய அறிவின்றி இருக்கும் பற்று நம்மையும் அவர்களையும் பயணிக்க முடியாத இடத்தில் கட்டி வைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் வீட்டில் இறந்தவர்களின் புகைப்படங்களை எங்கு வைத்திருக்கிறீர்கள்? இந்த கதையின் அர்த்தம் உங்கள் வாழ்க்கையுடன் எவ்வாறு இணைகிறது? இந்த அனுபவம் உங்கள் மனதில் என்ன கேள்விகளை எழுப்புகிறது? தயவுசெய்து உங்கள் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோவை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிரவும். மேலும் அத்துடன் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி.